எவ்வளோதான் நம்ம சாஃப்டான மாவு பிசைஞ்சாலும் இந்த பூரி மட்டும் உப்பியே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னா இனிமே அந்த கவலையை விடுங்க. நான் இன்னைக்கு பண்ற மாதிரி நீங்களும் பண்ணுங்க. ஒரு கப் கோதுமை மாவுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை ஆட் பண்ணியிருக்கேன். பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பிசைறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா இந்த கடப்பாக்கல்ல ஒரு 2 டைம் ஃபோர்ஸா போட்டு எடுத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்ட் ஆயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நமக்கு தேவையான சைஸ்ல இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். முக்கியமா இந்த பூரி செய்யறதுக்கு ரொம்ப மெலிசா வந்து நீங்க மாவு தேய்ச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு தின்னா தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி சூடா போடும்போது உங்களுக்கு அழகா இதே போல உப்பி வரும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் இந்த மாவை போட்டதுக்கு அப்புறமா லைட்டா இந்த கரண்டி வச்சு பிரஸ் பண்ணி விட்டீங்கனாலே நல்லா அழகா உப்பி வரும். இது போல ஒரு 10 செகண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற நுரையெல்லாம் அடங்கி இந்த மாதிரி நல்ல ரெண்டு பக்கமும் செவந்து வரும். அதுக்கப்புறம் நீங்க எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளும் வீட்லயே பூரி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்க. ரெகுலர் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.